கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை சகரியா அதிகாரம் 4 வசனம் 6. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் கர்த்தரை நம்பி அவராலே எல்லாம் ஆகும் என்பதை விசுவாசித்து அவரை சார்ந்து வாழ வேண்டும். நம்மிடம் செல்வாக்கு இருந்தாலும், நாம் எவ்வளவு பலசாலிகளாக இருந்தாலும், நம்முடைய பலத்தினாலே நம்முடைய பராக்கிரமத்தினாலே எதையும் செய்ய இயலாது. கோலியாத் பலசாலியாக பராக்கிரமசாலியாக இருந்தான். அவனுடைய உருவத்தை பார்த்து, அவனுடைய பலத்தை பார்த்து ஜனங்கள் அவனை எதிர்க்க பயந்தார்கள். ஆனால் உருவத்தில் சிறியவனாகிய தாவீது கர்த்தரை சார்ந்தவனாய் அவரை முன்னிறுத்தி கோலியாத்தை எதிர்த்து சென்றான். கர்த்தர் தாவீதை கொண்டு கோலியாத்தை அடித்தார். இஸ்ரவேலருக்கு ஜெயம் உண்டானது. ஆகவே ஒருபோதும் நம்மிடத்தில் இருக்கும் பலத்தையோ நம்மிடத்தில் இருக்கும் செல்வாக்கையோ வைத்து நாம் எதையாவது சாதித்து விடலாம் என்ற எண்ணம் நமக்குள் இருக்குமானால் நாம் தோல்வியையே சந்திக்கக்கூடும். ஏனெனில் தங்களுடைய பலத்தை நம்பி ஏமாற்றத்தோடு யுத்தத்தில் தோற்கப்பட்டவர்களாய் வந்தவர்கள் அநேகரை வேதத்தில் நாம் பார்க்க முடியும். அதே வேளையில் தங்களிடத்தில் அநேக படைகள் காணப்பட்டாலும் கர்த்தரை முதன்மையாக வைத்து கர்த்தரை சார்ந்து கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தவர்கள் வெற்றியை பெற்றார்கள். ஆகவே நம்மிடம் இருப்பவற்றை நம்முடைய பலத்தினால் அல்ல, கர்த்தரை சார்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஜெயத்தை தருவார். சகரியா 4:6 அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். ஆகவே கர்த்தரை விசுவாசிப்போம். பெலன் உள்ளவனுக்காகிலும் பெலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். ஆகவே என்னிடத்தில் பலன் இல்லையே, என்னிடத்தில் செல்வாக்கு இல்லையே, நான் ஏழையாக காணப்படுகின்றேனே, என்னிடத்தில் படிப்பு இல்லையே என்று சொல்லி பிறரை பார்த்து பயந்து நடுங்காமல் கர்த்தரை முன்னிறுத்தி காரியங்களை செய்வோமானால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் கர்த்தரை முன்னிறுத்தி காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மை நம்பி எல்லாவற்றையும் செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்பதை அறிந்து உம்மை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.